பெரம்பை பஞ்சாயத்து ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது.
வானூர் வட்டம் பெரம்பை பஞ்சாயத்து ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் இந்திய நாட்டின் எழுபத்தி ஆறாம் ஆண்டு குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் சுமதி தேசிய கொடியேற்றினார். இதனைத் தொடர்ந்து நோட்டு புத்தகம் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு புதுவை ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை நிறுவனர் ராஜா ராம்குமார் மற்றும் பெரம்பை பஞ்சாயத்து தலைவி இந்திரா சக்திவேல் தலைமை தாங்கினர். இந்த நிகழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றிய செயலாளர் ரகு மற்றும் பாரதிய ஜனதா கட்சி வானூர் ஒன்றிய துணைத் தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர் கிருஷ்ணராஜ் கலந்து கொண்டனர். மேலும் பேச்சுப் போட்டி, விளையாட்டுப் போட்டி, ஓவியப் போட்டியில் கலந்து கொண்ட முதல் மூன்று மாணவர்களுக்கு சிவசக்தி தர்ம அறக்கட்டளை சான்றிதழ் வழங்கப்பட்டது.
சார் கை கொடு. அப்படியே நில்லு, அப்படியே நில்லு. ஓகே. ஆ, நீங்கள் போயிட்டு அங்கே பாருங்க.
அங்கே மறுபடியும் இங்கே வரணும் நீங்கள். ஆ
சரி, நான் வரேன் வரேன். நீங்கள் பார்த்துட்டு போட்டு.
ஆ சரி.